அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, அம் காமத்துப்பால். அதாவது நம்ம ஸ்கூல் பாடத்துல இல்லாத ஒரு விஷயம். அதுல அ களவியல், கற்பியல் ரெண்டு இருக்கு. களவியல்ங்கிறது வந்து லவ் பண்ற காலத்த அ பத்தி ப பாடுறது. அ கற்பியல் வந்து திருமணத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள பேசுறது. திருமணத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள நாம இப்ப பேச தேவையில்ல. முதல்ல காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள பார்ப்போம். அதாவது அ பார்க்குறது. சரியா? காதலோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து பார்க்குறது. ஆ ஒரு சிலர் கூர்ந்து பார்க்குறப்போ, ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு போல இருக்கு அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க. அப்புறம் ரெண்டாவது தடவ பார்க்குறப்ப கண்டுக்க மாட்டாங்க. அந்த அந்த மாதிரி சும்மா நான் பார்த்தேன் அப்படின்ருவாங்க. ஆனா வந்து இந்த பார்வையில ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகுறப்போ, என்னென்ன விஷயங்கள், அதாவது ரெண்டு பேருக்கும் புடிச்சிருக்கு. ஆனா ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு ஒத்துக்கிறதுக்கு முன்னாடி பல ஸ்டேஜ் இருக்கு. பல ஸ்டேஜ்னா, அ திரும்ப பார்க்குறாங்களா? இல்ல உங்களுக்கு உண்மையிலேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அ என்னதான் அவங்க யோசிக்கிறாங்கன்னு தெரியாது. அது அது அப்படியே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறது. அதுக்கப்புறம் என்ன பேரு, ஊருன்னு தெரிஞ்சுக்கிறது. அதனால தான் வேற வேற ஜாதிக்காரங்க கூட அவங்களுக்கு தெரியாம லவ் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு நாள் கூத்து படம் பார்த்தப்போ எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த பையன் வந்து அ தினேஷ் அந்த கதாநாயகிய அ பார்த்த உடனே, பார்த்த அன்னைக்கே அ கமிட்டடா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. எனக்கு அத பார்த்த உடனே நம்ம ஊரு ச ம் இந்த பஸ்ஸுல ஜன்னல் வழியா போய் சீட்டு போடுவாங்க தெரியுமா? அது மாரி இருந்துச்சு. என்னடா உனக்கு அவசரம்? கொஞ்ச நாள் டைம் எடுத்துக்க மாட்டியா? அப்படின்னா, இல்ல அதுக்குள்ள வேற யாராவது லவ் பண்ணிட்டா என்ன பண்றது? அப்படின்னு ஒரு அவசரம். ஆனா அந்த காலத்துல அப்படிலாம் கிடையாது. அ அவ்வளோ வேகமாலாம் லவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அப்பலாம் காலேஜ், ஸ்கூல்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா வந்து எங்கேயாவது பார்த்தோம்னா, மெதுவா தான் லவ் பண்ணுவாங்க. அ இப்போ ஒரு ஒரு தோட்டமோ இல்ல ஒரு கு ஒரு ஒரு இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு தடவ பார்க்குறாங்கன்னா, ஓகே. இ இத்தன மணிக்கு, இத்தன மணி இ இந்த நேரத்தில இந்த பொண்ணு இங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ள அ தோணுச்சுன்னா, மறுநாள் அதே டைமுக்கு வருவாங்க. புரியுதுங்களா? அ அப்பவும் அந்த பொண்ணு அங்க இருக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு நம்ம விருப்பம் இருக்கான்னு தெரியாது. அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்கறது. அப்புறம் கிட்டத்துல போய் பேசுறது. அப்ப அந்த பொண்ணோட எக்ஸ்பிரஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுறது. இப்படி அதுக்கு அதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு நாள் கூத்து படம் பார்த்தப்ப எனக்கு பயங்கர சிரிப்பா வந்தது. உடனே கமிட்டடான்னு கேட்கறது. உடனே அந்த பொண்ணு இல்லன்னோனே, ஓ! ஓகே, ஓகே அப்படின்னு ஒரு சிரிப்பு. நல்லா தினேஷ் வந்து நல்ல நடிகர். இப்ப நம்ம பாட்ட பார்ப்போம். ஆ எனக்கு இது இது இதத்தான் முதல்ல சொல்லணும்னு தோணுச்சு. இங்க பாருங்க, நீ ஏற்கனவே அதாவது உலகத்திலே சிறந்த போதை போதை எதுன்னு கேட்டப்போ, அந்த வீடியோவ வந்து நீங்க த ஏறக்குறைய ஒரு எண்ணூறு பேர் பார்த்துருக்கீங்க. நேத்து போட்ட வீடியோ பத்து பேர் தான் பார்த்துருக்கீங்க. இப்ப நான் என்ன பண்றது சொல்லுங்க? இப்போ கஸ்டமர் என்ன விரும்புறாங்களோ அதத்தான் செய்யணும். நான் என்ன பண்ற நான் என்ன பண்ண முடியும்? அ அதாவது ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல. இப்போ நான் ஆயிரத்தி எண்பத்தஞ்சாவது குறள வாசிக்கிறேன் கேளுங்க. ரொம்ப நல்ல குறள். ம். ஆமா. நீ எனக்கு புடிச்சிருந்துச்சுன்னா அது நல்லது தான். கூற்றமோ இந்த இங்க இங்க பாருங்க. ரெண்டு குறள் வச்சிருக்கேன். இங்க பாருங்க.
ஓகே, ரெண்டு குறள் இருக்கு. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம், மடவரல் நோக்கம் இம் இம்மூன்றும் உடைத்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கூற்றமோனா அந்த பொண்ணு பார்க்குது, அந்த பொண்ணோட பார்வை வந்து அப்படி இருக்கு. ச்சே, கூற்றம்னா என்னன்னா யமன். இப்போ ஒரு யமன்னா பயமா இருக்கும் இது. ஆனா ஒரு ஒரு ஆணை வந்து ஒரு பெண் பார்க்குறப்போ யமன் மாதிரி ஒரு பயம் வராது. இது வந்து ஒரு ஸ்வீட் ஷாக் அப்படின்னு இருக்கும்ல, அதாவது இன்பமும் துன்பமும் சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல். சரியா? இதெல்லாம் வந்து லவ் பண்றவங்களுக்கு தான் தெரியும். ஆரம்ப மெதுவாக லவ் பண்றவங்களுக்கு தான் தெரியும். டப்பு டப்புன்னு லவ் பண்றவங்களுக்கு தெரியாது. அப்படி ஒரு ஃபீல். என் மறுபடியும் சொல்றேன் கேளுங்க. பார்த்த உடனே சந்தோஷமாவும் இருக்கும், கஷ்டமாவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு ஃபீல் அது. அப்போ அவன் சொ அவன் நினைக்கிறான், இது கூற்றமோ இது எமனோ. எமனோங்கிறப்போ அது வந்து அப்படி ஒரு பயமா இருக்கு. அப்படியே அந்த எப்படி சொல்றது, ஒரு மாதிரி ஹார்ட் பீட் ரைஸ் ஆகுற மாதிரி. ஓகே, இப்போ சொன்னால் கரெக்டாக உங்களுக்கு புரியும். அப்படியே படபடம்னு வருது, படபடன்னு வருது. அந்த அந்த பொண்ணு நம்மளை பார்க்குது, படபடன்னு வருது. அப்புறம் வந்து கண்ணோ, இது உண்மையிலே கண்ணு தானா? அதாவது அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஒரு சாதாரணமாக அப்படி பார்க்கறதுக்கும் ஒரு ஆழமான ஒரு பார்வை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கண்ணோ, இது கண்ணு தானா அப்படின்னு ஒரு டவுட்டு. அடுத்து வந்து பிணையோ. பிணையோன்னா மானின் கண்கள் வந்து ரொம்ப சாதுவாக இருக்கும், சாதுவாக இருக்கும். அதாவது மிரட்சியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது சாதுவாக இருக்கும், பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும், அழகாக இருக்கும். அதாவது வந்து அது தன்னோட குரூப்பு மான்களுக்கு மத்தியில் அது ரொம்ப சாதுவாக இருக்கும். இப்போ சிங்கம் புலி கரடி, அதாவது சிங்கம் புலியெல்லாம் வந்துச்சுன்னா அது அப்படியே பயந்துக்கிட்டு மிரட்சியாக ஓடும். மிரட்சினா கொஞ்சம் பயமாக இருக்கும். அது வந்து அந்த கண்ணை பார்க்குறப்போ என்னன்னே புரியல. எதுவா அதுவா என்ன இது இது என்ன சொல்கிறது? அதாவது ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது, பய வர் சந்தோஷமாகவும் இருக்குது, கஷ்டமாகவும் இருக்குது, குழப்பமாகவும் இருக்குது. கடவுளே, இது என்ன ஒரு ஃபீல், இந்த பொண்ணு ஏன் நம்மளை இப்படி பார்க்குது, ஒருவேளை நம்ம நம்மளை லவ் பண்ண வச்சிருமோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? அது அந்த பையனுக்கு தான் புரியும். ஒரு ஆணாக இருந்தால் தான் அது நல்லா புரியும். சரியா? இதில் இதை படிக்கிறப்ப எனக்கு ஒரே சிரிப்பு சிரிப்பாக வருது. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கம். அந்த பெண்ணுடைய நோக்கம் எப்படி இருக்குன்னா இந்த மூணு கலந்த மாதிரி இருக்கான். அதாவது த்ரீ இன் ஒன். அது ஒரு கண்ணு தான், ஆனால் நம்மளை பார்க்குறப்போ ஐயோ ஏன் இப்படி பார்க்கு, இந்த பொண்ணு எப்படி பார்க்குது, சந்தோஷமாகவும் இருக்கு, என்னன்னே ஒன்றும் புரியலையே, பயமாகவும் இருக்கு, ஆனால் கண்ணு அழகாகவும் இருக்கு, என்ன பண்றது அப்படின்ற மாதிரி அவன் ஃபீல் பண்றான். மடவரல் நோக்கம் இம்மூன்றும் உடைத்து, இந்த மூணு விஷயமும் சேர்ந்தா மாதிரி அந்த கண்ணு இருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த அந்த டைம்ல தான் அந்த பார்க்கறதே பார்க்கறதே சந்தோஷமா இருக்கிற ஒரு ஸ்டேஜ். நான் ஏன் மேலே பார்த்துக்கிட்டு இருக்கேன்? அதே பின்னாடி வந்து டால்ஃபின் படம் வச்சிருக்கேன், ஒரு மூணு டால்ஃபின் படம். அப்படியே ஃபீல் பண்ணிட்டு மேலே பார்க்குறேன். அப்போது அந்த பையனுக்கு வந்து இப்போ கேமரா பார்க்குறேன். இப்போ வந்து அந்த கண்ணை நே கண்ண பார்த்தோனே, அதான் அந்த பொண்ணு அவன பாக்குது. எங்கேயோ பார்க்கல. அந்த பொண்ணு அவன பாக்குது. அவனுக்கு வந்து அவன் மனசுக்குள்ள என்னென்னலாம் ஓடுது, மனசுக்குள்ள என்ன என்னென்ன சிந்தனை வருது அப்படின்னு அவன் சொல்றான். ஆ உண்மையிலேயே சொல்றேன். இந்த இந்த ஃபீல் வந்து பயங்கரமா இருக்கு. அதாவது ஸ்வீட் ஷாக் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவனே அவன நினைச்சுக்கிறான். அதாவது இன்பமும் துன்பமும் கலந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்து அவனுக்கு வருது. ஆ என்ன சொல்றது? அது ஆண்கள்ட்ட தான் கேட்கணும் இது எப்படின்னு. ஆ இதுக்காக வந்து மறுபடியும் ஆணா பொறந்து வர முடியுமா என்ன? அடுத்து வந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது பாட்டு. அப்படியே சேர்த்து பேசிடுவோம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஒரு பாட்டு. அதாவது அவ வந்து இன்னமும் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. சரிங்களா? பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது இன்னொரு, அதாவது இந்த பார்க்குறத பற்றி மட்டுமே நிறைய குறள் இருக்கு. இது இது வந்து இன்னொரு டைப்பு. அந்த பொண்ணு நோக்கினாள், நோக்கினாள்னா அந்த பா அந்த பெண்ணுக்குரிய லகரம் போடுவோம்ல அது. நோக்கினால் இல்லை, நோக்கினாள், நோக்கி எதிர்நோக்குதல். அந்த பொண்ணு பார்க்குது, இப்படியே நேராக பார்க்குது. அதாவது ரொமான்டிக்காக பார்க்குது. இல்லை வந்து ஒரு ஷார்ப்பு கோவமா இல்லை, ரொமான்டிக்னு கூட வச்சுக்கோமே. ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அந்த பையன் மேலே அந்த பொண்ணுக்கு இருக்குங்கிற மாதிரி நோக்கினால் நோக்கெதிர் நோக்குதல். அவ இவன் வந்து திருப்பி அந்த பொண்ணை நேராக அந்த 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 கண்ணை எதிர்நோக்குதல் இருக்கு இல்லையா, ஃபேஸ் பண்ணுறது. அந்த பொண்ணு இப்படி பார்க்குறப்ப அவன் திருப்பிய பார்க்குறான். அது வந்து எப்படி இருக்குன்னா, அப்போ அந்த பொண்ணோட கண் எப்படி இருக்குன்னா, அதாவது ஒரு அணங்கு வந்து தாக்க வருவது போல இருக்காம். அது மட்டும் இல்லை, அணங்குன்னா என்னன்னா ஒரு பேய் மாதிரி. அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் விஷயம். அதாவது நான் அந்த பழங்குடியினர், ஆஸ்திரேலிய பழங்குடியினருடைய ஐயர்ஸ் ராக் பற்றி ஒரு நாள் சொன்னேன் தெரியுங்களா? அந்த ராக் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் அணங்கு மலை. அணங்குனா அது வந்து ஒரு தெய்வம் மாதிரி, இல்லை பேய் மாதிரி. சில நேரங்களில் வந்து அது பல பல மாய தோற்றங்கள் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு தேவதை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிலப்பதிகாரத்தில் அணங்குன்னு வர்றது அது வந்து பலவிதமான உருவங்களை நினச்சதெல்லாம் எடுக்கும். நினச்ச உருவத்தை எடுத்து நம்மளை வந்து மயக்கக்கூடியது, நம்மளுடைய நம்மளை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான் அணங்கு. அணங்குங்கிறதுக்கு அதாவது அது ஒரு தெய்வம், ஆனால் அது வந்து கொஞ்சம் பேய் மாதிரி ஒரு தன்மை உள்ளது, துன்பத்தை விளைவிக்கக்கூடியது அப்படின்னு எல்லாம் இருக்குது. எக்ஸாக்டாக அது என்னன்னு தெரில. எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போது அதை நோக்கினால் நோக்கி எதிர்நோக்குதல். பார்க்குறான், அந்த பொண்ணு பார்க்குது, இவன் பதிலுக்கு பார்க்குறப்போ அந்த பொண்ணோட பார்வை வந்து அணங்கு மாதிரி தாக்குதான். அணங்கு அந்த அந்த தெய்வம் ஒன்று இருக்கு இல்லையா, அது போல தாக்குது. அது மட்டும் இல்லை, அதை தாக்குது எப்படின்னா, அந்த அணங்கு வந்து படையை எடுத்துட்டு வந்து தாக்குற மாரி இருக்காம். படைன்னா என்ன? தானைனா தானை கொண்டன்ன உடைத்து. உடைத்துனா இருக்குது அப்படி. தானை கொண்டன்ன உடைத்துனா, தானைனா படை. அதாவது மிலிட்ரி. மில் அந்த அணங்கு வந்து மிலிட்ரிய வச்சு தாக்குற மாரி இருக்காம். அப்ப அவன் அவன் எவ்வளவு அவன் அவன் எப்படி ஃபீல் பண்றான் பாருங்க. அதாவது அந்த பார்வை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்படி இந்த மாதிரிலாம் பார்த்தா ஒரு பையன் வந்து தப்ப முடியுமா சொல்லுங்க? அவன் அந்த பையன் லவ் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே இல்ல. அடுத்து வந்து தானை தானை கொண்டன்ன உடைத்து. சரியா? ஒரு மிலிட்ரியே வந்து தாக்குற மாரி இருந்துச்சு. அப்ப அப்ப அவனுக்கு நைட்ல தூக்கமே வராது அவ்வளோதான். அப்படியே யோசனை பண்ணிட்டே இருக்க வேண்டியது தான். அடுத்து இலக்கியத்தில பார்த்தீங்கன்னா, பெண்கள் வந்து ஆம், இந்த தோட்டத்துல எல்லாம் காவல் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு பெ- சினிமாவில் பார்த்துருக்கீங்களா? உயரமான இடமா இருக்கும். அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து த பொண்ணு தனியாக தான் இருக்கும். என்னோட சொந்தக்காரங்க கூட அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க. நான் அந்த மாதிரி தனியாக தான் இருப்பாங்க. இந்த காக்கா ஓட்டிக்கிட்டு, குருவி ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. காவலுக்கு இருப்பாங்க. யாராவது திருடிட்டு போயிருவாங்கன்னு. அந்த சமயத்தில் ஒரு பையன் வந்து பக்கத்து ஊர் பையன், எல்லாம் ஒரு நூறு கிலோமீட்டர் தூ தூரத்துலேருந்து வர போகிறதில்ல. பக்கத்து ஊர் பையன் வரான்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து பார்க்குறது, ஓ பொண்ணு நல்லா இருக்கே, ஏதாவது பேச்சு கொடுக்குறது. அப்புறம் திரும்பி போகிறது. இன்னொரு நாளைக்கு வந்து அந்த பொண்ணு அதே டைமுக்கு, அந்த பொண்ணுக்கு அந்த பையன் இந்த டைமுக்கு வருவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணு வரும். இந்த பொண்ணு வரும்னு நினச்சிக்கிட்டு அவனும் வருவான். இப்படியே திருப்பி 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 அந்த டைமிங்க்கு, கரெக்ட் டைமிங்க்கு வந்து பேசி பேசி தான் அந்த லவ் வந்து ஒர்க் அவுட் ஆகுறது அந்த காலத்தில். அந்த காலத்தில் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ வந்து கா இப்போ மாதிரி காலேஜ் ஸ்கூல்லாம் இல்லை, ஆஃபீஸ் கிடையாது. அதனால அப்படி நடக்கும். ஒரு எல்லாமே ஒரு டைமிங். ஓகே இன்னைக்கு போகலாம். அந்த பொண்ணு ஏதாவது ஒரு பதில் சொன்னுச்சுன்னா, அந்த பதில் அப்படியே இந்த அதாவது என்ன அந்த விடுகதை மாதிரி, ரிடில் மாதிரி யோசிச்சு யோசிச்சு அதுக்கேற்ற மாதிரி அவன் வந்து முடிவெடுத்து போவான், வருவான் அந்த மாதிரி. ஸோ அந்த லவ் பண்ணுறோம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும். ஒரு மூணு நாலு மாதம் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் லவ் பண்ணி, அப்புறம் அவங்க வீட்டில் சொல்லி, அப்புறம் எந்த சொந்தக்காரங்க அது இதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. அப்படி இருக்குது நம்ம காதல் கதைகள். இப்போ இந்த ரெண்டு பாட்டுலேயும் வந்து நல்ல ஃபீல் உண்டு, நல்ல ஃபீல் உண்டு. பதினோரு நிமிஷம் தான் இருக்குது. ஆ எனக்கு வந்து இந்த அணங்கு வேணாம். இப்போ இதோட அதை சேர்த்து பேச வேணாம். இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். சரியா? இது வந்து ஆய ஆயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரெண்டு குறள் சொல்லியிருக்கேன். அதாவது அதிகப்படியாக நான் வந்து எதிர்பார்க்கல. நான் என்ன இப்போ யூடியூப்ல இருந்து நிறையா பணம் சம்பாதிக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு தெரியும் நம்ம மக்களுக்கு எ- எது பிடிக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் ஆனால் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கார் வாங்கணும்னு வச்சுக்கோங்க, பதினஞ்சாயிரம் டாலர் தேவைப்படும். எனக்குன்னு சொந்தமாக கார் கிடையாது. அதுக்கு பணம் பதினஞ்சாயிரம் டாலர் சம்பாதிக்கிறதுக்குள்ளே எனக்கு பிள்ளைங்களாம் பெருசாகி பேர பிள்ளைங்க பிறந்துரும். அம்மா ஈ அப்பா ஈன்ட்டு வந்துருவாங்க போல இருக்கு. யூடியூப்லேருந்து காசு வர்றது குதிரை குதிரை கொம்பு மாதிரி அத்தி பூத்தாப்புல. அப்புறம் அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, கொஞ்ச நாள் நேத்து தான் பார்த்தேன். கன்னியாகுமரியில ஒரு டவுரி கேஸ். அதை நான் ஓப்பன் பண்ணியே பார்க்கல. ஏதோ ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே பணம் கொடுத்தாங்களாம். உண்மையிலேயே பாருங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க வந்து ச- வரதட்சணை கொடுத்தும் அவனுக்கு லவ்வே வரலன்னா, இவனுக்கு ஏ- இவனுக்கு வந்து பேசிக்காக ஒருவேளை அங்கே வேறு யாராவது லவ் பண்ணிட்டு இந்த மாதிரி பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணுறாங்களா? இல்லை இவங்களுக்கு லவ்வே வரலையா? ஒன்றுமே புரியல. கமிட்டட் கமிட்டட் நான் வந்து உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன் கூட வாழ்க்கை முழுக்க இருப்பேன்னு அந்த வார்த்தையை சொல்லி இனிமேல் தாலி கட்ட சொல்லணும். இல்லைன்னு வச்சுக்க, மாங்கல்யம் தந்துனானின்னு சொன்னால் அது என்னன்னே தெரியல. புகையை போட்டுட்டு புகையை போட்டோடனே ஐயோ, சீக்கிரம் போகலான்னு சொல்லிட்டு தாலி கட்டுறாங்க. கேட்கணும், இந்த மாதிரி இருப்பியா, இந்த மாதிரி இருப்பியா, உனக்கு உண்மையிலேயே இந்த பொண்ணை பிடிச்சிருக்கான்னு வாயை திறந்து கேட்கணும். மந்திரம் சொன்னால் சொன்னால் சொன்னாலும் பரவாயில்ல, கேட்கணும் வாயை திறந்து, எப்பா நீ உண்மையிலேயே இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா, இல்லாட்டி எந்திரிச்சு ஓடிட்டுன்னு சொல்லணும். எங்கள் அம்மா பிறந்த ஊர் வந்து கிறிஸ்டியன் ஊர். அங்கே நல்ல பெரிய சர்ச் இருக்குது. அப்போ வந்து அந்த திருமணத்தில் சொல்லுவாங்களாமா, அந்த பாஸ்டர் பாஸ்டர் இல்லை பாதிரியார் சொல்லுவாராம், கல்யாணம் பண்ணி வச்சுட்டு எங்கள் அம்மாலாம் கல்யாணத்துக்குலாம் போயிருக்காங்களாம், ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணத்துக்கு. அப்போது அவங்க சொல்லுவாங்களாம், அந்த ஃபாதர் சொல்லுவாராம், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாராமா. அதாவது என்ன தெரியுமா, கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருக்கட்டும் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கல்யாணத்துக்கு வந்தவங்களாம் இவங்க ரெண்டு பேருக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாதீங்கடா, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அம்மாவோட அம்மா அம்மா பொண்ணோட அம்மா அப்பா, பையனோட அம்மா அப்பா, இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை பண்ணா ஒரு கல்யாணமும் உருப்படாது. ஏன்னா சொந்தக்காரங்களும் தொல்லை பண்ண மாட்டாங்க. இந்த பொண்ணை பெற்ற அம்மா அப்பா, பையனை பெற்ற அம்மா அப்பா, இந்த நாலு பேர் இருக்காங்கல்ல, அவங்களோட தொல்லையே ஆஸ்திரேலியாவில் கிடையாது. ஏதாவது உதவி கேட்டால் உதவி பண்ணுவாங்க, இல்லாட்டி கிட்டத்தில் வரமாட்டாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா வருவாங்க. குழந்தைங்க பிறந்தா வருவாங்க, குழந்தைங்கள பார்த்துக்கிறதுக்கு வருவாங்க, ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வருவாங்க. கொஞ்ச நாள், ஒரு நாள் ரெண்டு நாள் நை தங்குறதுக்கு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் ஒன்று, மற்ற எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் சாப்பிடுங்க, என்ன வேணால் ட்ரெஸ்ஸு போடுங்க, எப்படி வேணால் போங்க, தேவைப்பட்டால் உதவி பண்ணுவாங்க, அவ்வளோதான். அப்படி தான் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணணும். ஏன்னா நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, மருமகள் மாமியாருக்கு வந்து அம்மா எவ்வளோ திட்டினாலும் தாங்கிக்குவாங்க. மரு மாமியார் திட்டினா வந்து அவங்களுக்கு பிடிக்க, அதான் அட்வைஸே பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் மாமியார் செத்து போனதுக்கு அப்புறம் தெரியுது, ஐயோ இதை கேட்காம விட்டுட்டோமே, அதை கேட்காம விட்டுட்டோமே அப்படின்னு. அதனால் இ இவங்களுக்கு வந்து சில மாமியார் பற்றியெல்லாம் பேசுவாங்க, இந்த மாமியார் என்னைக்கு தான் பரலோகத்துக்கு போகுமோ, எனக்கு பெரிய தொல்லையாக இருக்குது. அப்புறம் அந்த மாதிரி யோசிக்கிற மருமகள்லாம் உண்டு. இப்போ ஆஸ்திரேலியாவில் இப்படியெல்லாம் இல்லாமல் ஒரே குடும்பத்தில் இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் வந்து சீக்கிரமே போயிடுவாங்க. அந்த தொல்லைகள் நச நச நப்பு நச நசன்னு தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல, மாமியார் மருமக அது இது பிரச்சனை, அ அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறனால தான் அவங்க வந்து ஏஜ்டு கேர் போய் கூட கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்க, வயசானவங்கள கவனிச்சிக்கிற பொறுப்பு வந்து மருமகள்கிட்ட தான் வரும். மருமகளும் வேலைக்கு போகிறாங்க, அவங்களும் வேலைய விட முடியாது. ரெண்டாவது வந்து எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, அந்த ஏஜ்டு கேர் வந்து சிலது வந்து வீட்லேயே வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து நேரத்தை செலவு பண்ணிட்டு திருப்பி விடுவாங்க. இப்போ வந்து ஏஜ்டு கேரில் சிலது பார்த்தீங்கன்னா, அங்கேயே தங்கியிருப்பாங்க வருஷக்கணக்கில். இப்போ சைல்ட் கேர்னு வச்சுக்கோங்க, டே கேர்னு சொல்லுவாங்களே, பால்வாடி, நம்ம ஊர் பால்வாடி. காலையில் போய் விட்டுட்டு சாயங்காலம் கூட்டி வந்துடுவாங்க. அதுபோல் வயசானவங்கள யாராவது வந்து வண்டியிலே கூட்டிகிட்டு போயிட்டு, காலையில் போய் கூட்டிகிட்டு போயிட்டு சாயங்காலம் வந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தோடவே இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். ரொம்ப சிக்காயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அல்சமீரு, அப்புறம் ஏதாவது நோயெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்கள அதே குடும்பத்தில் வச்சு பார்த்துக்க முடியாது. ஏன்னா எனி டைம் வந்து அவங்களுக்கு டாக்டர் உதவி தேவைப்படும். என்ன அதாவது எதுவுமே நம்ம கையில் இல்லை. அதாவது எதுவும் நம்ம கையில் இல்லை. அதாவது ஒரே வீட்டில் இந்தியாவில் இருந்துக்கிட்டே அந்த மாமியாரை கஷ்டப்படுத்தி, இல்லை பேசாமல் தனிமைப்படுத்தியே, இல்லை பாசமே இல்லாமல் பண்ணுற ஒரு கூட்டமும் இருக்குது. சரிங்களா? இப்போ வெளிநாட்டில் வந்து ஏஜ்டிஆரில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கிறதும் இருக்குது. இந்தியாவில் வந்து அவங்க பிள்ளைங்களோட பிள்ளைங்க மேலே ஏகப்பட்ட பாசம் வைக்கிறாங்க. ரொம்ப பாசம் வச்சுக்கிட்டே அவங்களோட எழுபது எண்பது எவ்வளோ நாளானாலும் அந்த பற்று போகிறதே கிடையாது. ஆஸ்திரேலியாவில் அப்படி கிடையாது. அவங்க சின் வேலை செய்கிற டைமில் இல்லை சின்ன வயசுலேருந்தே எல்லாருக்கிட்டையும் பாசமாக இருக்கிறதுனால, ஒரு டீசென்சியை நான் கடைப்பிடிக்கிறதுனால, வயசான காலத்துலேயும் வேலைக்கு வர்றவங்க அங்கே அந்த வேலை செய்கிற இடத்துல இருக்கிறவங்க மட்டும் அன்பாக பேசுவாங்க. அவங்க வந்து அன்பாக பேசுகிறது அது ஒரு பழக்கம் அவங்களுக்கு. அப்படியே பேசிட்டு அப்போ உள்ள மனசுக்குள்ளே நம்ம பிள்ளைங்க இன்னும் வரலையேன்னு நினைக்கிறாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அதெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா நான் கொஞ்ச நாள் அங்கே வேலை செஞ்சதுனால எனக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. ஏன்னா அவங்க ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா ம பையன் மருமக எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, பேர பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு இது வந்து ஒரு துறவு மாதிரி, ஒரு பற்றுகளை குறைச்சிக்கிட்டே வர்ற ஒரு ஏஜ் இது. நம்ம வந்து கடைசி கடைசியில் தாத்தா பாட்டிக்கு பால் ஊத்துறதெல்லாம் நான் கூட பார்த்துருக்கேன். பால் ஊத்துற வரைக்கும் அவங்களுக்கு அந்த பற்று போகாது. இங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இந்த பற்று போயிட்டு இவங்க தான் அந்த துறவு நிலைக்கே போகிறாங்க. ஏஜ்டு கேர் போகிறப்போ வீட்டை பற்றி யோசிக்கிறாங்களான்னு தெரியல, ஆனால் சந்தோஷமாக இருக்காங்க. எ பெரும்பாலும் வந்து கணவன் மனைவி தான் ரொம்ப அட்டாச்சு இருக்கிற மாதிரி தெரியுது. பிள்ளைங்கள்லாம் வளர்ந்துட்டாங்க, பெருசாயிட்டாங்க, அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் சொல்லிக் கொடுத்துருவாங்க. எப்படி ச சந் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், திறமையாக இருக்கணும், எல்லாம் சொல்லிக் கொடுத்துட்றாங்க. அது நம்ம வந்து குழந்தைங்க மாதிரி தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவங்க வந்து நல்லா வளர்ந்துட்டாங்க, அவனே அவன் வாழ்க்கையை பார்த்துக்குவான் அப்படின்னு வந்து அந்த பற்றுதலை குறைக்கிறாங்க. நம்ம வந்து பையனுக்கு எழுபது வயசு, அம்மாவுக்கு நூறு வயசுனாலும் அந்த பற்றுதல் குறைய மாட்டேங்குது. என் பையன் என் பையன் அந்த ஓவராக நம்ம வந்து ஃபீல் பண்ணுறோம். என்ன சொல்கிறது?
ம், வேற என்ன சொல்கிறது? அதாவது ஒரே வீட்டில் இருந்துக்கிட்டு எல்லாரும் கஷ்டப்பட்டு சீக்கிரம் செத்து போகிறத விட, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிவிட்டு எல்லாரும் அவங்கவுங்க பிஸியாக அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருந்தாலே வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். யாரும் யாரையும் டாமினேட் பண்ணக்கூடாது, தொல்லை பண்ணக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை இங்கே. பொருளாதார ரீதியாக சார்ந்து இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. சரி, பத்தொம்போது நிமிஷம் பேசியிருக்கேன். இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரியா? நன்றி, வணக்கம். Thank you.